துளாராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் 11வது மாதம் மாசி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த மாசி மாதம். அப்ப இந்த மாசி மாதம் 14ஆம் தேதி மகா சிவராத்திரி. அதாவது எல்லா மாசமும் சிவராத்திரி வரும், ஆனால் மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி. அன்றைய தினம் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை தியானம் செய்யவோ அல்லது வழிபாடு செய்ய வேண்டும். அன்னைக்கு தூங்கக்கூடாது, முதுகெலும்பு நேராக ஆகாயத்தை பார்த்துருக்கணும். அதாவது அன்னைக்கு தான் அதிகமாக ஈதர் சக்தி இறங்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அன்றைய தினம் இரவு முழுவதும் கண் விழித்து தியானம் அல்லது சிவ பூஜை செய்பவருக்கு சகல தோஷமும் பாபமும் விலகும். அடுத்ததாக மாசி மாதம் 15ஆம் தேதி அமாவாசை, அதாவது மயான கொள்ளை நடைபெறுகிற நாள். அந்த மயான கொள்ளை பூஜையில் பூஜை செய்பவர்களுக்கு துஷ்ட சக்திகள் விலகும். அதாவது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பேய், பிசாசு, பில்லி, சூனி அந்த மாதிரியான துஷ்ட சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜி விலகும். அன்றைய தினம் மௌன விரதம் இருப்பதற்கு சிறப்பு. நம்ம வார்த்தைகளாலையும் சொற்களாலையும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்திருப்போம் இல்லையா, அதனுடைய பாவம் விலகுவதற்காக மௌன விரதம் இருப்பதற்கும் மிகச் சிறப்பான நாள் இந்த அமாவாசை. அதாவது மாசி மாதம் 15ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை, மௌனி அமாவாசைன்னு பேர். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி, மாசி மாதம் 28ஆம் தேதி மாசி மகம். அதாவது மறந்த திதியை மகத்தில் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு திதி வந்து மறந்து போயிருக்கும். எப்படின்னா ஒரே டைமில் திதி வராது என்றைக்குமே. Tamil மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறையிலையோ தேய்பிறையிலையோ வரும். ஆனால் ஒரே தேதியில் வராது, முன்னாடி வரும் பின்னாடி வரும். அப்போ அந்த இதில் விட்டு போயிருப்போம். இல்லை சில பேருக்கு திதி எதுன்னே தெரியாது. அப்படி திதி விட்டு போய் திதி மறந்து போய் போனவங்களுக்கு மறந்த திதியை மகத்தில் கொடுங்குற மாதிரி மாசி மாதம் வரக்கூடிய இந்த 28ஆம் தேதி முன்னோர்களுக்கு திதி சிரார்த்தம் செய்வதற்கு சிறப்பான நாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த மாதம் 30ஆம் தேதி காரடையா நோன்பு, அதாவது தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்காக செய்யக்கூடிய நோன்பு. பார்வதி அல்லது கௌரி வழிபாடு அன்று செய்ய வேண்டும். அதாவது சாவித்திரி, சத்தியவான் சாவித்திரி அவங்களுடைய கதையை வந்து பாராயணம் செய்ய வேண்டும். சாவித்திரி வந்து சத்தியவானுடைய உயிரை யமங்கிட்ட இருந்து மீட்டாங்க இல்லையா, அந்த பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி செய்பவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மாசி மாதத்திலே துளாராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், உங்கள் ராசிக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான் 6ஆம் இடத்திலே இருக்கிறார். சின்னங்க 6ஆம் இடத்துல மறைவு அப்படின்னாலும் நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம் இல்லையா? மறைவுனாலும் உச்சம், உச்சம் பெற்ற கோளுக்கு மறைவே இல்லை. பொதுவாக உங்கள் ராசிநாதன் உச்சம், அதாவது கோடியிலே ஒருவனுக்கு ராசி உச்சத்திலே இருக்கிறாங்க இல்லையா? அப்போ 6ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். கூட ராகுவோட சேர்ந்து இருக்கிறார். ராகு எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அதோடைய பலனை விரிவுபடுத்தும், அப்போ பெரிதுபடுத்தும். அப்போ உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் இடத்திலே அதாவது உச்சமாக இருக்கிறார். அதாவது என்னென்ன நடக்கணுமோ, அதாவது உத்தியோகம் 6ஆம் இடங்கிறது உத்தியோக சம்பந்தமான இடமும், அப்போ உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகம் சம்பந்தமான யோகங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நோய் எதிரி வம்பு வழக்கு கடனால ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கார் இல்லையா? அப்போ அதோட இல்லை, இந்த 8ஆம் இடத்த அதிபதி 6ல் இருக்கார். அவர் தான் 8ஆம் இடத்த அதிபதியும். 8ஆம் இடத்த அதிபதி 6ல் இருக்குன்னா விபரீத ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ விபரீத ராஜயோகம், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்ட கொடுக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புலையும் இருப்பார். ஆனால் 17ஆம் தேதிக்கு பிறகு, மாசி மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு வக்கரமாக வர்றார். பொதுவாக உச்சமாக இருக்கிறார் ஒரு கோள் அப்படின்னா அது நீச்சம், அதாவது வக்கரமானார். ஒரு உச்சமற்ற கோள் வக்கரமானா நீச்ச பலனை செய்யும். அதுவே ஒரு கிரகம் நீச்சமாகி வக்கரமானா அது உச்ச பலனை செய்யும். அப்போ உங்கள் கிரகம் சுக்கிரன் வந்து உங்கள் ராசிநாதன் உச்சமாகி வக்கரமாக போறார் 17ஆம் தேதி, மாசி மாதம் 17ஆம் தேதி. அப்போ நீச்ச பலனை செஞ்சிடும். அப்போ 17ஆம் தேதி மாசி மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் மகாலட்சுமி வெள்ளிக்கிழமையிலே தாயார் சன்னதி மகாலட்சுமியை சென்று வழிபாடு செய்யும் பொழுது யோகத்தை செய்யும். ஆக எதிர்பாராத நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் உங்கள் ராசிநாதன் இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 2 வாக்கு தானம், குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானத்தை சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த 2க்கும் 7 கூடியவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 9ஆம் இடம் என்பது தந்தை ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். வக்கரமாய் சஞ்சரிக்கிறார். 12ஆம் தேதி வரையும் தான் வக்கரம், அப்புறம் நேர்கதியில் செஞ்சிருவார். பொதுவாக 2ஆம் இடத்த அதிபதி 9ல சஞ்சரிக்கிறார்னா அதாவது வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சிக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, குடும்பத்தினருடன் சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு. 9ஆம் இடம் தொலைதூர பயணம், 2 குடும்பம். அப்போ குடும்பத்தில் உள்ளவர்களுடன் சேர்ந்து சுற்றுலா சென்று மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, பாக்கியம் சேரக்கூடிய அமைப்பு, அதே போல வெளிநாடு சம்பந்தமான முயற்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, கல்விக்கு ஏற்ற வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு மிக அற்புதமாக இருக்கிறது. அதுவே 7ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். 7 9 சம்பந்தப்பட்டதுன்னா திருமண சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். அதாவது காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, திருமணம் ரொம்ப நாளாக பெண்ணு தேடி மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண சம்பந்தமான முயற்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. 7 9 சம்பந்தப்படும் பொழுது இந்த சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, அதே போல் அவங்களுடைய அறிமுகம் ஏற்படக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழிலிலே வெற்றி, வாடிக்கையாளர்கள் தொழிலிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணை இல்லையா, அவங்க மூலமாக வாழ்க்கை துணை மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் எல்லாம் பெறக்கூடிய அமைப்பு, பாக்கியம் சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். எது எப்போ 7 9 2 9 2 9 சம்மந்தப்படுது அப்படின்னா எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத பணம், இந்த பணம் வந்து சேருமான்னு நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
ஆக செவ்வாயும் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 9க்கும் 12க்கும் உடையவர். 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம், பாக்கியம், தொலைதூர பயணம். 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். இந்த 9க்கும் 12க்கும் உடையவர் யார் அப்படின்னா புதன். புதன் உங்க ராசியில 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதாவது 9ங்கிறது திரிகோணம், 5ஆம் இடமும் திரிகோணம் தான். அப்போ 5 9 மிஞ்சும் பொருள் தரும். 9ஆம் இடத்து அதிபதி 5ல் இருக்காருன்னா அதிர்ஷ்டம், அதாவது அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, போன ஜென்மத்தோடைய புண்ணிய பலனை பெறக்கூடிய நேரம் அப்படின்னு அர்த்தம். 9 5 சம்மந்தப்பட்டதுன்னா 5 9 மிஞ்சும் பொருள் தரும். அப்போ அதிர்ஷ்டம் மழை பெய்யக்கூடிய அமைப்பு 9 5 சம்மந்தப்படும் பொழுது. ஆக இந்த மாதம் 15, அதாவது 15ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார். தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள், புத்திரர் அதாவது குழந்தை பிறப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, அதாவது கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, புதிய காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த காதலுக்கு பெற்றோர்கள் சம்மதம் சொல்லக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடத்த அதிபதி 5ல் இருக்கார் அப்படின்னா குழந்தைகளுக்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல போயிடுவார். நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் ஸ்தானத்தில், உத்தியோக ஸ்தானத்தில். ஆனால் நீச்சமாயிடுவார். நீச்சமாகி வக்கரமாயிடுவார். நீச்சமாகி வக்கரமானா அது நீச்சபங்க ராஜயோகம். அப்போ நீச்சபங்க ராஜயோகமாக புதன் செயல்பட போகிறார். பொதுவாக 12ஆம் இடத்த அதிபதி அவர் தானே. 12ஆம் இடத்த அதிபதி போய் 6ல் மறைகிறாருன்னா என்ன? விபரீத ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் மாதிரியான நல்ல பலனையே அவரும் செய்வார். 9ஆம் இடத்த அதிபதி போய் 6ல் மறைகிறார்னா தந்தையுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்கள் பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி அதிர்ஷ்டத்தை தரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். 11ஆம் இடத்த அதிபதி சூரியன் 5ல் இருக்கார். 5ஆம் இடங்கிறது என்ன? புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். நம்மளுடைய சிந்தனை சொல்லக்கூடிய இடம். நம்ம சிந்தனையில் என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் நடக்கும். அதான் 11ஆம் இடங்கிறது என்னன்னா அபிலாஷைகள் பூர்த்தி. நம்ம சிந்தனையில் என்ன ஆசை வருதோ அது நடக்குமா நடக்காதான்னு சொல்லக்கூடியது 11. அப்போ 11ஆம் இடத்த அதிபதி 5ல் இருக்காருன்னா நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது நடக்கும். அது சீக்கிரமாக நடக்கும். அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஈர்ப்பு விதி தத்துவம் இந்த மாதம் உங்களுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா செயல்படும், வெற்றியை தரும். என்ன நினச்சி நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நடக்கும். அதுதான் அந்த 5 11 சம்மந்தப்படும் பொழுது. மூத்த சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். 11ஆம் இடங்கிறது நெருங்கிய நட்பு வட்டாரங்களால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். சித்தப்பா வகையாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, அந்த காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே மிகச் சிறப்பாக இருக்கிறோம். அரசு வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள், அரசு சம்பந்தமாக ஏதாவது காத்திருந்தால் அந்த அரசு சம்பந்தமான அந்த நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பு. ஆக இந்த மாதம் துளாராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம், கோடியில் ஒருவனுக்கு ராசி உச்சத்தில் என்கிற ஹைலைட்டு. பாக்கி இருக்கக்கூடிய அனைத்து கிரகமும் யோகமான இடங்களில் நன்மை தரக்கூடிய இடங்களிலே இருப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமான மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.